எதற்கெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது நட்பு? சிரித்து மகிழ்ந்திட நட்பு, சிந்தனை செய்திட நட்பு, சிலிர்க்க வைக்கும் நட்பு, சிக்கலை தடுக்கும் நட்பு, சிலருக்கே கிடைக்கும் நட்பு, சில்லறையானதில்லை நட்பு. வாழ்க்கைக்கு தேவை நட்பு, வளர்ச்சிகள் பெற்றிட நட்பு, வசந்தம் கிடைத்திடும் நட்பு, வாழ்வாங்கு வாழ்ந்திட நட்பு, வாழ்நாள் முழுவதும் நட்பு, வகை வகையானது நட்பு, வாய்ப்பவர்க்கு சிறந்த நட்பு, வரும் காலத்துக்கும் நட்பு, வறுமையை நீக்கிடும் நட்பு, வழிகாட்டி செல்லும் நட்பு, வாழியும் அறிவுறுத்தும் நட்பு, வலிய வந்து உதவிடும் நட்பு, அன்றாடம் தேவைப்படும் நட்பு, அழுக்கையை போக்கிடும் நட்பு, அழுகையே வரவிடாது நட்பு, அனைத்துக்கும் தேவை நட்பு, அனைத்து செல்வதும் நட்பு, ஆனந்தம் கொள்வதும் நட்பு, இன்றியமையாதது ஒன்று நட்பு, இருக்கும் வரை தேவை நட்பு, இயன்றவரை உதவிடும் நட்பு, இன்னலை தந்து விடாது நட்பு, உழைப்பதற்கு தேவை நட்பு, உற்சாகம் பெற்றிடவும் நட்பு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.